காவலன் செயலியை பதிவிறக்கம் செய்த பெண்களுக்கு வெள்ளி நகை சேமிப்பு திட்டத்தில் ஒரு கிராம் வெள்ளி. கோவை ஸ்ரீ அன்னை ஜுவல்லர்ஸ் அறிமுகப்படுத்தியுள்ள புதிய திட்டத்திற்கு பெண்களிடையே வரவேற்பு. பெண்களின் பாதுகாப்பிற்காக அவசர காலங்களில் உதவும் காவலன் செயலியை தமிழக காவல்துறை அண்மையில் அறிமுகப்படுத்தினர். இந்த காவலன் செயலியை பெண்கள் பயன்படுத்த வேண்டும் என தமிழகம் முழுவதும் காவல்துறையினர் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். இந்நிலையில் அண்மையில் பெண் ஒருவர் இரவு நேரத்தில் பாலியல் துன்புறுத்தலுக்கு உள்ளான சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக மாநகர காவல்துறை ஆணையர் காவலன் செயலியை பெண்கள் பயன்படுத்த முன்வருமாறு கேட்டுக்கொண்டார். இந்நிலையில் காவலன் செயலி குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக கோவையை சேர்ந்த ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸ் நகைக்கடை நிர்வாக இயக்குநர் ஸ்ரீனிவாசன் புதிய திட்டத்தை அறிமுகம் செய்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளார். அதன்படி கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள அவரது நகைக்கடையில் நடைபெற்ற வெள்ளி நகை சிறுசேமிப்பு திட்டத்தில் சேர்பவர்களுக்கு ஒரு கிராம் வெள்ளி போனஸ் சேமிப்பாக வழங்கும் திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளார். இது குறித்து ஸ்ரீனிவாசன் கூறுகையில், ஆபத்தான நேரங்களில் பெண்கள் காவல்துறையை தொடர்பு கொள்ள காவலன் செயலியை அறிமுகப்படுத்தியிருந்த போதும் அது தொடர்பான விழிப்புணர்வு பெண்களிடையே சரிவர தெரிவதில்லை என கூறிய அவர், எனவே காவலன் செயலி குறித்த விழிப்புணர்வை அதிகரிக்கும் விதமாக காவலன் செயலியை பதிவிறக்கம் செய்துள்ள பெண்களுக்கு ஒரு கிராம் வெள்ளி சலுகையை வழங்குவதாக அவர் கூறினார்.
சொல்லி எந்த ஏரியாவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எதுக்காக நமக்கு ஐடியா வந்துச்சு எல்லாமே சொல்லிங்க சார்.
வணக்கம், என் பேர் ஸ்ரீனிவாசன், ஸ்ரீ அன்னை ஜுவல்ஸோட எம்டியாக இருக்கேன். நம்ம கடை வந்து பார்த்திங்கன்னா கோவை சாய்பாபா காலனி என்எஸ்ஆர் ரோட்டில் இருக்குது. எஸ்பென் பக்கத்தில் இருக்குது. மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா என்ன எஸ்பென் தாண்டா நம்ம கடை வரும், சரிங்களா? இப்போ பார்த்துட்டிங்கன்னா காவலன் ஆப் வந்து நாங்கள் வந்து அவேர்னஸ் கொடுத்துட்ருக்குறோம். எல்லா பெண்களும் வந்து காவலன் ஆப் டவுன்லோட் பண்ணணும்னு சொல்லி நம்ம அவேர்னஸ் கொடுக்குறதுக்காக நாங்கள் ஒரு ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்கோம். ஏன் இந்த ஸ்கீம் ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நவம்பர் ரெண்டாம் தேதி கோவையில் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. ரொம்ப மனதை உலுக்கக்கூடிய விஷயம் நடந்திருக்கு. இது வந்து பெண்கள்கிட்ட இந்த ஆப் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக பெண்கள் வந்து காவல்துறை வந்து உடனே காப்பாற்றிடுவாங்க. அதுக்காக செயலி கொடுத்துருக்காங்க. பெண்கள்கிட்ட வந்து இன்னும் அந்த அவேர்னஸ் வரல. எவ்வளோ லட்சம் பெண்கள் கோவையில் இருந்தாலும் பதினேழாயிரம் பெண்கள் தான் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணியிருக்காங்கன்னு போலீஸ் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லா பெண்களும் இந்த அவேர்னஸ் வர்றதுக்காக, பெண்களுடைய பாதுகாப்பு முக்கியம் என்பதற்காக நாங்கள் வந்து இந்த திட்டத்தை ஆரம்பிச்சிருக்கோம். இந்த திட்டம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காவலன் ஆப் டவுன்லோட் பண்ணிவிட்டு எங்கள் கடையில் கொண்டு வந்து காமிச்சிட்டாங்கன்னா நாங்கள் வந்து எங்களுடைய வெள்ளி விழா அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வச்சுருக்கோம். வெள்ளி அட்வான்ஸ் புக்கிங் ஸ்கீம் வச்சுருக்கோம். அந்த ஸ்கீமில் வந்து நாங்கள் ஒரு கிராம் வெள்ளி வந்து இவங்க பேரில் ஆட் பண்ணி கொடுத்துருவோம். இவங்க வந்து கஸ்டமர் வந்து அந்த வெள்ளி விழா திட்டத்தை வந்து தொடரலாம். இல்லை தொடர முடியலை அப்படின்னா உடனே வந்து அடுத்த வாட்டி நகை வாங்க வரும்போது வெ- வெள்ளி நகை வாங்கும்போது அந்த ஒரு கிராம் வந்து நாங்கள் ரெடம்ஷன் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, மக்கள்கிட்ட, பெண்கள், முக்கியமாக பெண்கள்கிட்ட ஒரு அவேர்னஸ் வரணும். இன்றைக்கி நிறைய பேர் ஐடி ஃபீல்டுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, லேட் நைட் வேலைக்கு போகிற வர்றாங்க, வீட்டுக்கு வர்றாங்க. நிறைய கடைகளில் வேலை செய்கிறவங்க எல்லாம் டென் தேர்ட்டி லெவன் தேர்ட்டிக்கு இருக்கிறாங்க. இப்போ எங்களுடைய சாய்பாபா காலனி பஸ் ஸ்டாண்டில் பார்த்துட்டிங்கன்னா டென் தேர்ட்டி லெவன் தேர்ட்டிக்கெலாம் வந்து பெண்கள் தனியாக நின்றுட்டு இருக்கிறாங்க, பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு பாதுகாப்புக்காகவும் அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காகவும் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கோம். பெண்கள் எல்லாரும் வந்து நம்ம கடைக்கு வந்து அந்த செயலியை காமிச்சு அந்த ஒன் கிராம் எங்களுடைய அந்த திட்டத்தில் வந்து நீங்கள் வெள்ளியை வந்து ஆட் பண்ணி வாங்கிக்குவாங்க. ஃப்யூச்சரில் நீங்கள் அதை ஜாயின் பண்ண அதில் வந்து கண்டினியூ பண்ணுறதுனாலும் சரி, இல்லை நீங்கள் பொருள் வாங்கும்போது அதை ரெடப்ஷன் பண்ணுறதுனாலும் சரி, எல்லாம் ஓகே. நீங்கள் செயலியை டவுன்லோட் பண்ணணும், அதுவும் எங்களோட குறிக்கோள். செயலியை டவுன் பண்ணி பாதுகாப்பாக இருங்க. நன்றி, வணக்கம்.
என் பேர் கீர்த்தி. நான் இங்கே பக்கத்தில் அன்னை ஜுவல்ஸ் பக்கத்தில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நாங்கள் எப்போவுமே ரெகுலராக இங்கே தான் ஜுவல்ஸ்லாம் எடுத்துகிட்ருக்கோம். இன்றைக்கி நான் ஜுவல் எடுக்கலான்ட்டு வந்திருந்தேன். அப்போ தான் வந்து இந்த காவலன் ஆப் பற்றி சொன்னாங்க. இது யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி இருந்துச்சு. அதனால தான் வந்துட்டு இப்போ நான் அதில் ஜாயின் பண்ணியிருக்கேன். இது அன்னை ஜுவல்லர்ஸோட வெள்ளி விழாக்காக இந்த ஆப் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு கிராம் வெள்ளி அவங்களே நம்மளுக்கு ஆட் பண்ணி கொடுத்துட்றாங்க. ப்ரீவியஸாக நம்ம அடுத்தடுத்து வெள்ளி ஜாயின் பண்ணி போடுறதா இருந்தாலும் போட்டுக்கலாம். இல்லைன்னா நெக்ஸ்ட்டு நம்ம வெள்ளி பொருள் எடுக்கும் போது நமக்கு அந்த ஒரு கிராம் வந்துட்டு ரிடக்ஷனும் ஆகும்னு சொல்கிறாங்க. இது நான் டெய்லி ஒர்க் வரனால என்னால் முடிஞ்ச அமௌண்ட்டு நான் மந்த்லி போ போட்டு எடுக்கிறக்கும் யூஸாக இருக்குது. அதனால் என்ன மாதிரி நிறைய பேர் இதில் சேர்ந்து யூஸ் பண்ணிக்கணும்னு விரும்புகிறேன். இது யூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா?